எனது அன்பு நேயர்களே வணக்கம். உலகெங்கும் வாழும் Bapu's Scientific Astrology சேனலின் மிதுன ராசி அன்பர்களே, இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நிகழக்கூடிய சூரிய கிரகணம், சனி அமாவாசை, ஏழு கிரகங்களுடைய கூட்டணி. அது மட்டுமல்லாமல் அதாவது கிரகங்களுடைய அந்த இணை சுழற்சி, அந்த கூட்டு சுழற்சியில மீண்டும் இதே மீன ராசியில இப்படி ஒரு கிரகங்கள் கூட்டமைப்பில ஒரு கிரகணம், ராகு சனி இணைந்த நிலையில சனி சந்திரன் இணையோடு ஏற்படக்கூடியதுதான் கிரகணம். இப்படி ஒரு கிரகணத்தை நீங்கள் பார்க்க வேண்டும் என்றால் அது நிச்சயம் மேலும் ஒரு ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு ஆண்டுகள் காத்திருக்க வேண்டும். இன்றைய மனிதனுடைய சராசரி வாழ்நிலை என்பது அவ்வளவு இல்லை. ஆகையினால இந்த நாள் இந்த நேரம் மிக அற்புதம். அதை எப்படி பயன்படுத்திக் கொள்வது, அதுவும் மிதுனராசி அன்பர்களுக்கு என்பதை பற்றி இந்த பதிவிலே சிறப்பு பதிவாக காண்போம். அன்பு நேயர்களே, இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல நடக்கக்கூடிய இந்த கிரகணம் என்பது இது நுட்பமாக பார்க்க போகும்போது ஒரு Path Changer, ஒரு வழியை மாற்றி அமைக்கக்கூடிய ஒரு முக்கிய கிரகணம். Silent Dominator, அமைதியாக ஒரு புரட்சியை, வாழ்க்கையில ஒரு மாறுதலை, அதுவும் உடனடியாக மட்டுமல்ல வருங்கால தலைமுறையையே மாற்றிவிடக்கூடிய அமைப்பு. காரணம், மீன ராசியில ராகு இருக்கும்போது எல்லா கிரகங்களும் கிட்டத்தட்ட ஒரு ஏழு கிரகங்கள் கூட்டு இங்கு நடக்கிறது. பொதுவாக ஜாதக பலன்களிலே ஆறு கிரகங்கள் என்று சொல்வார்கள். நான் நெப்டியூன் என்ற அந்த வருண கிரகத்தையும் சேர்த்து சொல்கின்றேன். ஏனென்றால் இந்த வெளிக்கோள்களினுடைய கணக்குகள் எனக்கு தரப்பட்டிருந்த காரணத்தினால் நான் அவற்றையும் சேர்த்து பலன் சொல்லக்கூடிய அமைப்பிலே இதை சொல்லுகின்றேன். அது மட்டுமல்ல, இந்த கிரகணமானது இந்த ஒட்டுமொத்தமாக இந்த மீன ராசியில நடக்கக்கூடிய இந்த விஷயம், கிரகண நிகழ்வு என்பது ஒரு புளூட்டோ யமகிரகம் தரக்கூடிய பேராற்றல், அதாவது ஒரு யுகத்தையே மாற்றி அமைக்கக்கூடிய ஆற்றல் என்பது இந்த மரண கிரகமான புளூட்டோவிற்கு உண்டு. அப்படிப்பட்ட ஒரு ஆற்றலை வெளிப்படுத்தக்கூடியதாய் இந்த கிரகணம் அமைகிறது. இந்த பதிவினை முழுவதுமாக கேட்கும் போதுதான் இந்த கிரகங்கள் எப்படி மனிதனை மட்டுமல்ல பூமியில் உள்ள மற்றும் இந்த சோலார் சிஸ்டம் பிரபஞ்சத்திலே இருக்கக்கூடிய சூரிய குடும்பத்தையே எப்படி கட்டுப்படுத்துகிறது என்பதை பற்றி நீங்கள் புரிந்து கொள்ள முடியும். அது மட்டுமல்லாமல் இந்த கிரகணத்திலே செய்ய வேண்டியவை செய்யக்கூடாதவை என்பதை பற்றியும் நீங்கள் எளிதிலே புரிந்து கொள்ள முடியும். உங்கள் ராசிக்கான பிரத்யேக பலன்களும் இதனோடு கடைசியிலே நான் தந்திருக்கின்றேன். கிட்டத்தட்ட இந்த கிரகண நாளை தவற விட்டு விட்டால் ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு வருடங்கள் கழித்துத்தான், அந்த ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு வருடங்கள் கழித்துத்தான் மீண்டும் அப்படி ஒரு இதே போன்ற நிலையிலே மீனராசியிலே எல்லா கிரகங்கள் கூடக்கூடிய சமயத்திலே ஒரு கிரகணம் நிகழும். அப்படி என்றால் ஒரு முழு சுற்று ஒரு மாற்றம் ஏற்படும் போது உலகம் வேறு விதமாக இருக்கும். அதை நாம் காண முடியாது. உங்களுடைய புரிதலுக்காக, கணக்குகளுக்காக சொல்கின்றேன். அப்போது ஜூலை மாதமாக அமையும். எப்போது ஜூலை? ஜூலை பதினாறு, இது இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல இருக்கிறோம். ஆனால் இதே நிலையில இதே போன்ற ஒரு சிமிலர் கிரகணமானது பதினாறு ஜூலை ஒன்பதாயிரத்தி எட்நூத்தி தொண்ணூத்தி இரண்டாம் ஆண்டு நிகழும். அப்போது ஜூலை மாதம் என்பது எப்போது வரும் என்றால், ஜூலை மாதம் என்பது பங்குனி மாதமாக அமையும். இப்போது நமக்கு மார்ச் ஏப்ரலிலே இந்த பங்குனி அமைகிறது. ஆகையினால் இப்படி ஒரு மாற்றம் அந்த வருடத்திலே நிகழ்ந்திருக்கும். சரி, இன்னும் கொஞ்சம் இவ்வளவு விரிவான கணக்கு நமக்கு தேவையா என்றால் ஜோதிட குறிப்புகளை புரிந்து வைத்துக் கொள்வது தேவை. ஆகையினாலே இந்த ரகசியத்தை உடைத்து சொல்கின்றேன். ஒரு ஆட்சியிலேயே ஒரு குடும்பம் அல்லது ஒரு வம்சத்திலேயே ஒரு மாற்றத்தை நிகழக்கூடிய நிகழ்த்தக்கூடிய கிரகணம். அதனால்தான் கொந்தளிக்கும் சமுத்திரத்தில் கட்டுக்கடங்காத உணர்ச்சிகள் என்று சொன்னேன். இதில் மேலும் ஒரு தகவல் என்னவென்றால், அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு வருடங்கள் என்பது ஒரு மூன்று சுற்று, மூன்று சைக்கிள் கிரகணமானது ஒரே இடத்திலே ராகுவோடு இணைந்து சனியோடு இணைந்து நிகழும். ராகு சனியோடு இணைந்த ஒரு கிரகண நிகழ்வு அறுநூத்தி ஐம்பத்தி ஆறு வருடங்களிலே மூன்று முறை நிகழும். இந்த இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரகணமானது இது மூன்றாவது சுற்று முடிந்து விடுகிறது ஒரு யுகம். இதிலே முதல் சுற்றிலே துவங்கியது என்னவென்று பார்ப்போம். இரண்டாவது சுற்றிலே என்ன ஆனது நான் இந்தியாவை வைத்து சொல்கின்றேன். ஆகையினாலே ஒரு ஆட்சி முறையையே மாற்றக்கூடிய, மெதுவாக மாற்றக்கூடிய அமைப்பை தருகிறது. அந்த வரிசையிலே இந்த இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து கிரகணம் ஒரு ஆட்சி முறையையே முடித்து வைத்து புதிய முறையை துவக்கி வைத்து விடும், மெதுவாக, ஒரே நாளில் அல்ல. பதினாலு மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல ஒரு சந்திர கிரகணம் நடந்தது. சந்திர கிரகணத்தில இதற்கான யோசனையோ திட்டமோ எங்கோ உருவாகி இருக்கும். அதே போல் உங்களுடைய தனிநபருடைய மனதிலும் கூட உங்களுடைய வருங்கால சந்ததிக்கு ஏதோ அடி மனதிலே ஒரு திட்டம் உருவாகி இருக்கும், உருவாகி இருக்க வேண்டும். அப்படி உருவாகி தெரியாமல் இருந்தாலும் கூட யோசித்து அதை தேவையானதான விஷயமாக இருந்தால் மட்டும் செய்யுங்கள். இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து ஓர் மிக சக்தி வாய்ந்த நாள். இந்த நாளிலே பூஜை மற்றும் சடங்குகள் ஆயிரம் ஆயிரம் மடங்கு, அதாவது ஆயிரம் இன்ட்டு ஆயிரம் மடங்கு நற்பலன்களை அள்ளித்தரும்.
இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலே இந்த இருபத்தி ஒன்பது மார்ச் நடக்கக்கூடிய இந்த சனிக்கிழமை என்று நடக்கக்கூடிய ஒரு பகுதி சூரிய கிரகணம், இது இந்தியாவில் தெரியுமா அப்படி என்றால் இந்தியாவிலே தெரியாது. இருந்தாலும் இந்தியாவிற்கு, இந்திய மக்களுக்கு இதனால் தாக்கம் இருக்குமா என்றால் உலக மக்கள் அனைவருக்குமே தாக்கம் இருக்கும். தெரியக்கூடிய இடம் என்று பார்க்கும்போது வட கிழக்கு அமெரிக்கா, கனடா, ஐரோப்பா, ஆசியா, ஆப்பிரிக்கா, அட்லாண்டிக் மற்றும் ஆர்டிக் பகுதிகளிலே இது தெரியும். எப்போது ஒரு கிரகணமானது ஆர்டிக் மற்றும் அட்லாண்டிக் பகுதிகளிலே முழுமையாக ஒரு விஷயத்தை தாக்கத்தை ஏற்படுத்துகிறதோ அது உலக மக்களை பொதுவாக பாதிக்கும். இது ஒரு ஆறு மாதத்திற்கு தற்சமய காலத்திலே சொல்ல வேண்டும் என்றால், அதாவது இந்த வாழ்க்கையில ஒரு ஆறு மாத காலத்திற்கான இலக்குகளையும் தேவையான முன்னேற்றத்திற்கான மாற்றங்களையும் தேவையற்ற விஷயத்தை விடுவதற்கும் ஒரு தெளிவை தரும், தர வேண்டும், தரும். இந்த கிரகணம் முதலிலே சொன்னேன், ஒரு யம கிரகம் தரக்கூடிய மாற்றம், தன்னம்பிக்கை எழுச்சி, உங்களை நீங்கள் மீட்டு அமைத்துக் கொள்வது, ஒரு பிரச்சனையிலிருந்து இது வேண்டும் வேண்டாம் என்று மீட்டு அமைத்துக் கொள்வதற்கான இந்த மாற்றக்கூடிய ஆற்றலை இந்த கிரகணம் தரும். எப்போதுமே புளூட்டோ மரண கிரகத்தை பற்றி யாரிடமும் கணக்கு இருக்காது, அதற்கு பலன் சொல்ல மாட்டார்கள். ஆனால் அதை போன்ற ஒரு மிகப்பெரிய மாற்றக்கூடிய டிரான்ஸ்பர்மேட்டிவ் எனர்ஜியை இது தந்துவிடும். இதே போன்ற ஒரு கிரகணம் தான் இருபத்தி எட்டு மார்ச் ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்துல நடந்தது. அந்த கிரகணத்தின் போதுதான், அந்த வருடத்தில் தான் இந்தியாவிற்கு சர் தாமஸ் ரோ என்ற ஒரு வெள்ளைக்கார தூதுவர், இங்கிலீஷ் அம்பாசிடர், சூரத் கோர்ட், அதாவது சூரத்தில் இருக்கக்கூடிய முகலாய மன்னரிடம் வந்து அனுமதியை கேட்டு நின்றார். எதற்கு? பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியை சூரத் நகரிலே, குஜராத் சூரத் நகரிலே துவங்க வேண்டும் என்று. அந்த வாளை இங்கு பிடித்ததன் காரணமாகத்தான் அவர்களுடைய ஆதிக்க சக்தி, ஆங்கிலேயருடைய ஆட்சி இந்தியா முழுக்க பரவியது. முகலாய மன்னர்களுடைய கட்டுப்பாட்டில் இருந்தது. இந்த முகலாய மன்னர்கள் வந்ததும் கூட இது மேஷ ராசியிலே நடந்து கொண்டிருந்த இதே போல சனி ராகு இணைவில் நடந்த கிரகணம். அதனால் அவர்கள் அங்கு ஒரு ஆறுநூறு வருடம் சில்லறை வருடங்களுக்கு, அறுநூத்தி சொச்ச வருடங்களுக்கு ஆட்சியில இருந்தார்கள். அதை இந்த ஒரு இந்த ஒரு வருடத்துல ஏற்பட்டது. மெது மெதுவாக மிகப்பெரிய ஒரு கட்டுக்கடங்காத மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை அமைத்து விட்டது வெள்ளைக்காரர்களுடைய ஆட்சி. ஆகினாலே முகலாய மன்னர் ஜஹாங்கீரிடம் பர்மிஷன் கேட்டு வருகிறார்கள். மற்ற மக முகலாய மன்னர்கள் குறுநில மன்னர்களிடம் எங்களை வியாபாரம் செய்ய விடுங்கள் என்று அனுமதி கேட்டு வந்தவர்கள் பிரிட்டிஷ் ஈஸ்ட் இந்தியா கம்பெனியாக இந்த நாட்டையே ஒருங்கிணைத்து ஆளக்கூடிய மாபெரும் சக்திகளாக மாற்றம் தந்த நாள் அந்த கிரகணம். அந்த கிரகணத்தை தொடர்ந்து வருடம். அதன் பின்பு ஒரு இருநூத்தி ஐந்து ஆண்டுகளுக்கு பின்பு பதினாறு மார்ச் ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல மீண்டும் மீண்டும் இதே போன்ற ஒரு கிரகணம். பாருங்கள், ஆயிரத்தி அறுநூத்தி பதினைந்துல வியாபாரம் செய்ய வேண்டும் என்று வருகிறார். அதே வெள்ளைக்கார கம்பெனிகள் இப்போது, அப்போது வந்தவர் பேர் Sir Thomas Roe. Sir Thomas Roe இருநூத்தி ஐந்து வருடங்கள் கழித்து ஆயிரத்தி எட்நூத்தி இருபதில மேலும் ஒரு சர் தாமஸ் முன்ரோ என்பவர் British governor of Madras presidency, இந்த மெட்ராஸ் மாகாணத்திற்கு வெள்ளைக்கார கவர்னராக நியமிக்கப்படுகிறார். அது மட்டுமல்ல, பிரிட்டிஷ் பாரமவுன்சி என்று சொல்லக்கூடிய அந்த மாபெரும் அதிகாரத்தை மூலம் அதிகாரத்தின் மூலம் இந்தியாவையே தன்னுடைய வசம் இந்தியாவையே தன்னுடைய வசம் பிரிட்டிஷ் அரசாட்சியின் கீழ் கொண்டு வந்த மாபெரும் அமைப்பு முழு இந்தியாவும் பிரிட்டிஷ் கட்டுப்பாட்டிற்குள் செல்லக்கூடிய நிலையை இந்த இந்த இடைப்பட்ட காலம், இந்த இரு கிரகணங்களுக்கு இடையே நிகழ்கிறது. அதன் பின்பு ஒரு இருநூத்தி ஐந்து வருடம் பிரிட்டிஷ் அந்த காலத்துல அந்த ஆயிரத்தி எட்நூத்தி இருபதுல முழு அதிகாரம் வந்தாலும் கூட அப்போது ஏற்பட்ட சிறு சிறு புரட்சி, மியூட்டினி என்று சொல்வார்கள், சிப்பாய் கலகம், தன்னெழுச்சி போராட்டங்களை தாக்கு பிடிக்க முடியாத அந்த பிரிட்டிஷ் சாம்ராஜ்யமானது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுல இந்தியாவை இரு துண்டுகளாக பிரித்து இரண்டு நாடுகளை உருவாக்கி இரு அடுத்தடுத்த நாட்களிலே சுதந்திர இந்தியா, சுதந்திர பாகிஸ்தான் என்று தந்து சென்றது. ஆகையினால் மெதுவாக ஒரு அரசியை மாற்றி அமைத்து விடுகிறது. அதனால் உங்களுக்கு தனிப்பட்ட மனிதர்களுக்கு சொல்வது என்னவென்றால், இப்போது மூன்றாம் நபர்களை உங்களுடைய குடும்பத்திற்குள்ளோ உங்களுடைய சொத்திற்குள்ளோ இந்த காலகட்டத்திலே அவர்களை அனுமதித்து விட்டு அப்படியே இருந்தீர்கள் என்றால், ஒரு வாடகை கூட ஒருவர் குடி வருவார் உங்களுடைய வீட்டிலே, அதன் பின்பு உங்களை அங்கிருந்து விரட்டிவிடக்கூடிய அந்த அமைப்பு என்பது ஏற்பட்டு விடக்கூடிய வாய்ப்பு என்பது இருக்கிறது. ஆகையினால் பல நிலைகளிலே நீங்கள் கவனமாக இருக்க வேண்டும். மேலும் எல்லா கிரகங்களும் ஒன்றிணைந்த நான்கு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டிலே மகர ராசியிலே ஒரு கிரகணம் நடந்தது. அது கேது கிரகஸ்த கிரகணம். இந்த கிரகணங்கள் எல்லாம் ராகு கிரகஸ்த சூரிய கிரகணங்கள். இது கேது கிரகஸ்த கிரகணம் நாலு பிப்ரவரி ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி இரண்டிலே நடந்தது. அதை தொடர்ந்து மனிதன் சந்திரனுக்கு சென்ற விஷயங்கள் எல்லாம் அதை ஒட்டி நடந்தது. விஞ்ஞான வளர்ச்சி நடந்தது, உலகப்போர் நடந்தது. அந்த சமயங்களில்தான் அதற்கு இடைப்பட்ட காலம், அதாவது அதை ஒட்டிய காலங்களிலே அணுகுண்டு போன்ற விஷயங்கள் கண்டுபிடிக்கப்பட்டு அழிவு எல்லாம் நடந்தது. இப்போது இந்த கிரகணமானது ஒரு மிகப்பெரிய ஆற்றலை வெளிப்படுத்தும். அது மறுபிறவி போன்ற ஒரு ஆற்றல். அந்த ஆற்றல் நிலையில நீங்கள் பல வேலைகளிலே மாற்றத்தை ஏற்படுத்தி கொண்டு வெற்றி காண முடியும், காண வேண்டும், காண முடியும். இந்த கிரகணம் மீன ராசியிலே நடைபெறுகிறது. இந்த மீன ராசி என்பது நீர் ராசி, அதிலும் அதிஜல ராசி என்று சொல்வது காரணம் என்னவென்றால் ஒரு சமுத்திரம் போன்றது. இந்த மீன ராசியிலே நடக்கும்போது நீங்கள் ரீதிங்க், ரீபர்த், மீட்டு எடுக்கக்கூடிய மறுபிறவி போன்ற சில விஷயங்களை நீங்கள் செய்து கொள்ள வேண்டுமே தவிர நெகட்டிவ் திங்கிங் என்பதே இருக்கக்கூடாது. கவனம் இருக்க வேண்டும். மூன்றாம் நபருக்காக இரக்கம் காட்டி மாட்டிக்கொள்ளாதீர்கள். அது எந்த விஷயமாக இருந்தாலும் சரி, உங்கள் விஷயத்திலே தீர்வாக இருங்கள். அதே போல் நீர்நிலைகள் சார்ந்த விஷயங்களிலே தேவையற்று விளையாடுவதை எல்லாம் தவிர்ப்பது மிக முக்கியம். இந்த கிரகணம் நீர்நிலைகளிலே மாற்றத்தை ஏற்படுத்தும். நீர்நிலைகளிலே அதிலிருந்து ஒரு மிகப்பெரிய ஆற்றலை தந்து ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். காரணம் என்னவென்றால், வேத ஜோதிடத்தின் அடிப்படையிலே பார்க்கும்போது இந்த கிரகணமானது நடைபெறுவது உத்திரட்டாதி நட்சத்திரம். இது சனி பகவானுடைய நட்சத்திரம். உத்திரட்டாதி நட்சத்திரத்தை ஆளக்கூடிய தேவதை அகிர்புதன்யா என்னும் தேவதை. இது ஆழ்கடலிலே வசிக்கக்கூடியது என்று வேதம் சொல்கிறது. ஆகையினால் இது ஆற்றல் வாய்ந்தது. சேஷ நாகத்திற்கு இணையான ஒரு ஆற்றல். சேஷ நாகம் என்பது விஷ்ணு தன்னுடைய தலையை வைத்து படுத்திருப்பார். அந்த சேஷநாகம் தன்னுடைய தலையை வைத்து விஷ்ணுவை பாதுகாத்து கொண்டிருக்கும். அப்படிப்பட்ட ஒரு நட்சத்திரம் இது. குண்டலினி சக்திகளை இணைத்து ஆற்றலை தந்துவிடக்கூடியது என்று நம்முடைய முன்னோர் ரிஷிமார்கள் நமக்கு அருளியிருக்கிறார்கள். ஒரு ஆழமான அடித்தளத்தை, ஒரு ஃபவுண்டேஷனை ஏற்படுத்தி கொள்ள வேண்டும் என்றால் இந்த நாளிலே அதற்கான எண்ணமே உங்களை உயர்த்திவிடும். இதுவரை இருக்கக்கூடிய தவறுகள் எதுவாக இருந்தாலும் அந்த தவறுகளை மாற்றிக்கொண்டு நேர்கொண்ட நிலைக்கு மாற இந்த ஆற்றலை பயன்படுத்தும் போது, ஏனென்றால் அகிர்புதன்யா என்பது ஒரு அடித்தளத்தை தரும், ஒரு மாற்றத்தின் மூலம் மாபெரும் ஏற்றத்தை தரும் என்று ராகு தரக்கூடிய சிம்மாசனம் என்று உங்கள் ராசிக்கு ஏற்கனவே ஒரு பதிவை தந்திருக்கின்றேன். அந்த ராகு இருக்கக்கூடிய அகிர்புதன்யாவில இந்த கிரகணம் நிகழ்கிறது. உணர்ச்சி பூர்வமான உள்ள தூய்மையான நேரமாக இது வைத்துக் கொள்ள வேண்டும். உணர்ச்சி வசப்பட்டு பிரச்சனையிலே சிக்கக்கூடாது. ஆற்றலை கட்டுப்படுத்தி சுய கட்டுப்பாடு, செல்ஃப் டிசிப்ளின் மூலமாக வெற்றிக்கான வழிகளை தேடுங்கள். கர்ம வினை பயனிலிருந்து தகுந்த பூஜை, தர்ப்பணம், ஹோமம் மூலமாக விமோசனம் பெறலாம். மேலும் இந்த நாளிலே பித்ருக்கடன் கடமையாக்கப்பட்டிருக்கிறது. உங்களுக்கு உங்களுடைய முன்னோருக்கு தர்ப்பணம் தர வேண்டும் என்றால் அதை செய்வதன் மூலமாக இந்த கிரகண சமயத்திலே ஆயிரம் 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 மடங்கு, ஆயிரம் இன்ட்டு ஆயிரம் இன்ட்டு ஆயிரம் மடங்கு புண்ணியம் பெறலாம். எல்லா அமாவாசை தினமும் முன்னோர் வழிபாட்டிற்கு ஏற்றது. அதிலும் இது போன்ற கிரகணங்கள் மிக ஏற்றது. ஆனால் இந்த கிரகண நிலை வழியாக உங்களுடைய பல ஜென்ம, அதாவது இதற்கு முன்பு இருந்த ஜென்ம, அதற்கு முன்பு இருக்கக்கூடிய ஜென்மம், அந்த அவற்றையெல்லாம் நீங்கள் அடைய முடியும் உங்களுடைய ஜென்மங்களிலே. அது மட்டுமல்லாமல் உங்களுடைய முன்னோர்கள் பல நூறு ஜென்மங்களுக்கு அவர்களுடைய விஷயங்களை அடைந்து மிகப்பெரிய ஒரு வெற்றிக்கான ஆற்றலை பெற முடியும். செய்யக்கூடாததில் தந்தையுடன் விவாதங்கள், தந்தை நிகரான விஷயங்களிலே இருப்பவர்களிடம் விவாதங்களையோ மரியாதை குறைவாகவோ நடந்து கொள்ளாதீர்கள். கர்மாவிலிருந்து விடுபடுவதற்கு இந்த நிலை மிகப்பெரிய வாய்ப்பை தரும். எந்த ஒரு திடீர் முடிவையும் இந்த நேரங்களிலே எடுக்காதீர்கள். உணவு கட்டுப்பாடு கிரகண நிலையிலே மிக முக்கியம். குறைந்தபட்சம் இந்த கிரகணம் சம்பவிக்கக்கூடிய இருபத்தி ஒன்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பகல் இரண்டு இருபது முதல் மாலை ஒரு ஆறரை மணி வரை சாப்பிடாமல் இருப்பது சிறப்பு. அதன் பின்பு குளித்து ஏழு மணிக்கு மேல் உணவு எடுத்துக்கொள்வது என்பது சிறப்பை ஏற்படுத்தும். எந்த முக்கிய விஷயங்களிலும் இந்த நேரத்திலே கையெழுத்திடாதீர்கள். கிரகண நேரத்திலே புதிய பயணங்களை அல்லது பயணங்களிலே இந்த நேரத்திலே இருப்பதை தவிர்ப்பது மிக நல்லது. உங்களுக்கு தெரிந்த மந்திரங்களை சொல்லுங்கள். இல்லை என்றால் இறைவன் நாமத்தை, உங்களுடைய இஷ்ட தெய்வ குலதெய்வ நாமத்தை சொல்லி பழகுங்கள். இந்த நேரத்திலே விஷ்ணு சகஸ்ரநாமம் ஜபித்தால் கூட சிறப்பானதாகத்தான் இருக்கும். அது தெரியவில்லை என்றால் பிரச்சனை இல்லை, உங்களுடைய இஷ்ட தெய்வத்தை நினைத்து இருங்கள். ஏழு கிரகங்கள் ஒன்றிணைந்து நடக்கக்கூடிய கிரகணம். இனி நான் சொன்னேன், இந்த ரகசியத்தை யாரும் சொல்லி இருக்க மாட்டார்கள். ஏழாயிரத்தி எட்நூத்தி அறுபத்தி ஏழு வருடங்கள் கழித்தால்தான் இந்த மீன ராசியிலே சனி பகவானும் ராகுவும் இணைந்திருக்கக்கூடிய நேரத்தில மற்ற கிரகங்களும் இணைந்து ஒரு இப்படி விசித்திர ஆற்றலையும் உந்து சக்தியையும் யுக புரட்சி என்று ஒரு ஜெனரேஷனையே ஒரு தலைமுறையே மாற்றக்கூடிய ஒரு கிரகணம் என்பது நிகழும். ஆகையினால் இந்த சனி அமாவாசையுடன் வரக்கூடிய இந்த கிரகணமானது சனி தசை, சனி புக்தி, ஏழரை சனி, அஷ்டம சனி, அர்த்தாஷ்டம சனி, கண்டக சனி, சனியினுடைய பார்வைப்படி ஏதோ ஒரு நிலையில உங்கள் ஜாதகத்தை சனி நிச்சயமாக பார்வையால் பாதிப்பார், தன்னுடைய இருப்பால் சோதிப்பார். ஆகையினாலே நிச்சயம் அவற்றிலிருந்து கர்ம வினை பயனிலிருந்து வெளிவருவீர்கள். மீண்டும் சொல்கின்றேன், பித்ரு கடமை இருந்தால் அவற்றை நிச்சயமாக நீங்கள் கடைபிடியுங்கள். பதற்றத்தை தவிர்த்து அமைதியாக இருப்பது வெற்றிக்கான வழிகளை உங்களுக்கு தரும். அது மட்டுமல்ல, இந்த கிரகணத்தில தியான நிலையில் இருப்பது, தியானம் செய்வது மிக முக்கியம். கண் கண் அதாவது வெறுங்கண்களால் நேரடியாக இங்க கிரகணம் இந்தியாவிலே தெரிய போவதில்லை, இருந்தாலும் வானத்தை உற்று சூரியனை பார்ப்பதை தவிர்ப்பது நல்லது. வீட்டில் இருப்பது அவசியம், இல்லை என்றாலும் கூட இருக்கக்கூடிய இடத்திலே அமைதியான முறையில இருப்பது, கர்ப்பிணி பெண்களாக இருந்தால் இல்லத்திற்குள்ளேயே இருப்பது சிறப்பை ஏற்படுத்தும். அதே போல் குழந்தைகளும் கூட இல்லத்திற்குள்ளேயே இருப்பது, சாத்வீக உணவுகளை மட்டுமே அந்த நாளுக்கு முன்னும் பின்னும் எடுத்துக்கொள்வது, கூரிய ஆயுதங்களை பயன்படுத்தாமல் இந்த ஒரு நாளில இருப்பது, இதெல்லாம் உங்களுக்கு எளிய முறையில இந்த கிரகண நாளில சிறப்புகளை பெறுவதற்கான வழிகளாக இருக்கும். மிதுன ராசி என்பவர்களே, இந்த கிரகண கால இந்த கிரகண நாள் சூழ்நிலையில எந்த விதமான எதிர்மறையான அதாவது நெகட்டிவ் திங்கிங்கும் உங்களிடம் இருக்கக்கூடாது. எல்லாமே பாசிட்டிவ் திங்கிங் தான், நேர்மறையாக.
வம்பு, கடன், வழக்கு, நோய் இருக்கிறது என்றால் எல்லாம் தீரும், தீர்க்கப்படும். அதற்கான நல்ல முயற்சிகளை எடுப்போம் என்ற எண்ணம் உங்களுக்குள் இருக்க வேண்டும். குறிப்பாக இந்த நாளில உங்களுடைய ராசிக்கு பன்னிரண்டு மற்றும் ஐந்தாம் இடத்து அதிபதியான சுக்கிரனும் இந்த கிரகணத்தோடு ஈடுபடுகிறது. இது மாளவியா யோகத்தை அற்புதமாக கட்டமைக்கிறது. அதனால் இந்த நாளிலே சந்தோஷமாக இருக்க வேண்டும் என்று நல்லதை நோக்கி எடுக்கக்கூடிய முயற்சிகள் வெற்றி பெறும். நபாச யோகங்களிலே கேதார யோகமும் அமைகிறது. அப்படி என்றால் இயற்கை சார்ந்த வாழ்வோடு இருக்கும்போது, இயற்கையோடு இணைந்து உண்மையோடு உள்ளன்போடு தெய்வ பக்தியோடு இருக்கும்போது, மற்றவர்களுக்கும் உதவி நாமும் உயர வேண்டும் என்ற எண்ணத்தோடு இருக்கும்போது வாழ்விலே உயர்ந்து மற்றற்ற செல்வத்தை பெற்று, குறிப்பாக ஒரு விவசாயம் என்றாலும் கூட உங்கள் கைகளால் ஒரு மரம் வைத்தால் அது விருட்சமாக வளர்ந்து காய்த்து பூத்து குலுங்குவது மட்டுமல்ல, அது காய்த்து அதிலிருந்து வரக்கூடிய விதைகளிலே மிகப்பெரிய ஒரு தோப்பு மட்டுமல்ல, காடாகக்கூடிய அற்புதத்தை இந்த நாள் தரும். இதை உங்களுக்கு வேறு யாரும் சொல்லி இருக்க வாய்ப்பில்லை. அது மட்டுமல்லாமல் இந்த நாளிலே ஏற்படக்கூடிய இந்த சாமர யோகம், இந்த பத்தாம் இடத்துல ஏற்படக்கூடிய சாமர யோகம் ஏழு ஒன்பது பத்து இந்த இடங்களில ஒன்றுக்கு மேற்பட்ட சுபர்கள் அமைந்திருப்பது மிக அற்புதம். அதேபோல் இந்த பத்தாம் இடத்துல ஒரு பாவியாவது வேண்டும். இங்கு பல படுபாவிகள் அங்கு இணைந்திருக்கக்கூடிய நேரத்தில் ஏற்படக்கூடிய கிரகணம். அது மட்டுமல்லாமல் அதிகப்படியான சொத்தை அள்ளி தருவதற்கான கட்டமைப்பை தரக்கூடிய வசுமதி யோகமும் இங்கு அமைகிறது. இப்படி சொல்லிக்கொண்டே போகலாம். தொடர் பதிவுகளிலே மிக விளக்கமாக பல விஷயங்களை உங்களுக்கு தர காத்திருக்கிறேன். ஆனால் பத்தாம் இடத்துல வரக்கூடிய இந்த தொழிலிலே ஒரு மாற்றம், உண்மையான நிலையில மாற்றம். இதுவரை பொய் புரட்டு இவையெல்லாம் இருக்கிறது என்றால் அதிலிருந்து வெளிவர பாருங்கள், வெற்றி தரும். இந்த நாள், அதாவது குறிப்பாக இந்த நாள் மீன ராசி மண்டலம் என்பது உங்களுக்கு பத்தாம் இடம் மிதுனத்திற்கு. இந்த நிகழும் அமாவாசை பகுதி சூரிய கிரகணம் சனி அமாவாசை என்பது சாதாரண வெறும் வான நிகழ்வல்ல. ஒரு தெளிவை தரக்கூடிய, விழித்து எழுதலை தரக்கூடிய, விழிப்புணர்வை தரக்கூடிய உங்களுடைய கம்ஃபர்ட் ஜோன் அப்படியே ஒரு சந்தோஷமாக இருந்து கொண்டு வேலையை செய்யாமல் காலை ஆட்டிக்கொண்டு அப்படியே கடந்து விடுவோம், முதலாளி ஆகிவிட்டோம் என்று நினைத்தீர்கள் என்றால் அதிலிருந்து வெளிவந்து சவால்களை சந்திக்க வேண்டும் என்ற அந்த உத்வேகத்தை தரும், வளர்ச்சியை நோக்கிய உங்களுக்கான உந்துதலை தரும், உங்களை பற்றிய உண்மை, உங்களை பற்றி உங்களுக்கே தெரியாத அந்த ஸ்வரூபத்தை அறிய வைத்து வாழ்க்கையிலே முன்னேற்றத்திற்கு உதவக்கூடிய அமைப்பை ஏற்படுத்தும். மூன்றாம் அதிபதியான சூரியன் பத்தாம் இடத்துல இந்த கிரகண சூழ்நிலையை அமைவது, இந்த ஏழு கிரக கூட்டணி இந்த பத்தாம் இடத்துல ஆகினால தொழில ஒரு மிகப்பெரிய மாற்றம் என்பது இருக்கும்.
அந்த மாற்றம் என்பது ஏற்றத்தை நோக்கி நீங்கள் மடைமாற்ற வேண்டும். இல்லை என்றால் அந்த நான்காம் இடத்திலே பார்வை, நான்காம் இடத்திலே இந்த காலத்திலே கேது இருக்கிறார். கேது குரு பார்வையை பெற்றாலும் கூட அந்த குரு உங்களுக்கு பன்னிரெண்டாம் இடத்துல இருக்கிறார். பரிவர்த்தனை யோகம் சுக்கிரனோடு செய்திருக்கிறார். அந்த குருவினுடைய அந்த சுப விரயம் என்பது உங்களுடைய வாழ்க்கையை கட்டமைத்து இந்த குறிப்பிட்ட இந்த நாள் இந்த சமயங்களில் தேவையற்ற பயணங்களை தவிர்த்து கெட்ட எண்ணங்களை அறவே அழித்து, ஏனென்றால் தவறுகளிலே கட்டமைக்கப்பட்ட பொய் புரட்டு அதிகார அமைப்பு அல்லது லஞ்ச லாவண்யத்திலே ஒரு தொழிலை கட்டமைத்திருக்கிறீர்கள் என்றால் அந்த தொழில் உங்கள் வாழ்நாளிலே இதுவரை மிகப்பெரிய வெற்றியை தந்திருந்தாலும் அந்த வெற்றி, அதாவது பொய் புரட்டின் காரணமாக வந்த விஷயங்களை கபலீகரம் செய்து செல்லக்கூடிய ஒரு கிரகணம். ஆகையினாலே கவனம். அதே சமயத்தில் ஒரு வெற்றியை உண்மையாக கடின உழைப்போடு உங்களுடைய மூளை என்ற அந்த அறிவை பயன்படுத்தி மூலதனமாக உங்களுடைய உழைப்பை போட்டு உண்மையாக கட்டமைத்து விட்டீர்கள் என்றால் மிகப்பெரிய வெற்றியை வானுயர உங்களுடைய புகழை உயர்த்தக்கூடிய அமைப்பை தரும். நடப்பதிலிருந்து நல்லவற்றை கற்றுக்கொண்டு மீண்டும் தவறுகள் நடக்காது தற்காத்துக் கொள்ள வேண்டும். ஆழ் மனதிலே இந்த நான்காம் இடத்திலே இந்த ஏழு கிரக கூட்டணியுடைய பார்வை கேது இருக்கக்கூடிய நிலையிலே தருகிறது. அதனால் ஆழ் மனதிலே குழப்பங்கள் இருக்கக்கூடாது. அதனால் குடும்ப சூழ்நிலைகளிலே சிக்கலை ஏற்படுத்தி கொள்ளக்கூடாது. இந்த நேரத்திலே தேவையில்லாமல் திடீரென்று ஒரு புதிய வீடு, வீடை மாற்றுகிறேன், புதிய வாகனம், வாகனத்தை மாற்றுகிறேன் என்று எந்த விதமான முடிவை எடுக்காமல் இருப்பது, ஒரு ஒரு மாதத்திற்கு தேவையற்ற விஷயங்களிலே விரிவாக்க விஷயங்களிலே ஈடுபடுத்திக் கொள்ளாமல் இருப்பது. திட்டங்கள் தீட்டலாம், ஆனால் சென்று பணத்தை போட்டு அதில் மாட்டிக்கொள்ளக்கூடாது. ஏனென்றால் மூன்றாம் அதிபதி பத்தாம் இடத்திலே கிரகண சூழ்நிலையிலே மற்ற கிரகங்களோடு சேர்ந்து ஏழு கிரக கூட்டணியை அமைத்து நான்காம் இடத்திலே பாதிக்கும் பார்வை. ஆகையினாலே மூ ஆகையினாலே உங்களுடைய முயற்சிகள், அதுவும் தொழில் சார்ந்த முயற்சிகள் உங்களுடைய சுக நிலைகளை பாதிக்காத அளவிற்கு பொறுமையாக கட்டமைத்துக் கொள்ள வேண்டும். மிதுனராசி என்பவர்களுக்கு திடீரென்று ஒரு அந்த மனநிலையை கட்டமைக்கக்கூடிய அந்த அமைப்பு ஏற்படும். சோலார் எக்லிப்ஸ், இந்த சூரிய கிரகணமானது உங்களுக்கு ஒரு உந்துதலை, அது தேவையற்று எப்படியாவது செய்து விடலாம் என்று ஒரு விஷயத்திலே உந்தும். ஆகையினால் வேலை இடத்திலோ பணியாளர்களிடத்திலோ குடும்பத்திலோ சற்று கூடுதல் கவனத்தோடு இருப்பது, சற்று பொறுமை காப்பது சிறப்பு. பொருளாதாரம், பண விஷயத்திலே அல்லது பணம் தரக்கூடிய தொழில், வியாபாரம், வேலை விஷயத்திலே ஏதாவது ஒரு கம்பெல்லிங், அதாவது கட்டாயப்படுத்தக்கூடிய சூழ்நிலைகள் ஏற்பட்டால் சற்று கூடுதல் கவனத்தோடு இருந்து வெற்றியை பெறுவது என்பது முக்கியம். சற்று மன அழுத்தத்தை தரக்கூடிய நிலைகளிலிருந்து வெளிவருவது, குடும்ப உறவுகள், உறவுகளை சரியாக சீராக பராமரிப்பது மன அமைதியை தரும். பரிகாரம் என்றால் என்ன?
உங்களுடைய மனநிலையை சீராக வைத்திருப்பது, தேவையில்லாமல் புரளி பேசுவதை எல்லாம் தவிர்க்க வேண்டும், வீண் விவாதங்களை தவிர்க்க வேண்டும். உண்மையாக இனி வாழ்க்கையை கட்டமைப்போம் என்ற அடித்தளத்திலே அந்த எண்ணத்தோடு பிராக்டிக்கல் மைண்ட் செட் ஏற்படுத்தி கொள்ள வேண்டும். உடல் நலம் ஆரோக்கியமாகவும் உள்ள நலம் ஆரோக்கியமாகவும் வைத்துக் கொள்வதற்கு யோகா, தியானம் போன்ற பயிற்சிகளில் ஈடுபடுவது, இதனோடு கூட இஷ்ட தெய்வ குலதெய்வ வழிபாடு மேற்கொள்வது வெற்றியை தரும். புதன்கிழமைகளிலே உங்கள் இல்லங்களுக்கு அருகிலே இருக்கக்கூடிய சிவாலயங்களுக்கு சென்று வழிபடுவதும், வியாழக்கிழமைகளிலே பெருமாள் கோயில்களுக்கு சென்று வழிபடுவதும் வெற்றிக்கான வழிகளை தரும். முடிந்தால் முருகன் கோயில் சென்று வழிபட்டு அதை தொடர்ந்து ஒரு பெருமாள் கோயில் சென்று வழிபடுவது எடுத்த காரியத்தை வல்லமையாய் வெற்றியோடு முடித்து காட்டுவதற்கான வல்லமையை உங்களுக்கு தரும். அன்பு நேயர்களே, மிதுனராசி அன்பர்களே, தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த பதிவு பிடித்திருந்தால் லைக் செய்து உங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிட்டு உங்களுடைய உற்றார் உறவினர் நண்பர்களுக்கும் இந்த பதிவினை ஷேர் செய்யுங்கள். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் பட்டன் அழுத்தி தொடர்ந்து இணைந்திருங்கள். இந்த சனிப்பெயர்ச்சி பத்தாம் இடத்து சனிப்பெயர்ச்சியில மகோன்னத வெற்றியை பெறுவதற்கான வழிகாட்டுதலை தொடர்ந்து நீங்கள் பெற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் செய்து பின்தொடர்வது உங்களுக்கு நிச்சயம் உதவியாக இருக்கும்.